V globe ads நமது இல்லம் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இந்த வீடு கட்டி முடித்து 1.5 வருஷம் கிட்டதாவது பசங்களுக்கு வெளியூரில் வேலை கிடைச்சதுனால இந்த வீடு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கு, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து Tirukoilur main road, Tiruvannamalai. Main ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் கிட்ட தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப கிட்டே இருக்குது. வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் வந்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழுகு படிஞ்சால் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து மோட்டருக்கு ஒன்று ப்ரொவிஷன், இபி யூனிட்டும் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரைனைட் 2 ஸ்டெப்ஸ் கொடுத்து இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே வேங்கை மரத்தில் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டும்போது ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் முதல்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். லிவிங் ஹாலு, 2 பெட்ரூமும், வெளியில் பார்த்தீங்கன்னா 2 அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. Dining hall, pooja room, kitchen எல்லாமே இந்த வீட்டில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பேக் ஸ்பேஸும் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா படிக்குண்டு மட்டும் கட்டியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரேனைட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கை தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க, சொந்த யூஸ்ன்றதுனால. சைடு வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து ஃபால் சீலிங் வந்து மேக் பண்ணி ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்ட்ரைட் லைட்டும், அதாவது ப்ரொஃபைல் லைட்டும் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்லையுமே வந்து சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் மேக் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமில் இருக்கிற டோர் எல்லாமே கம்பெனி டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே ஃப்ளோரிங்கில் வந்து கிரேனைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடு வாலில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிரேனைட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க ஹாலில். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது டைனிங் ஹாலு. கால் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு, அதாவது மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுக்குறீங்க. 2 ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி தாங்க கட்டியிருக்காங்க. டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது.
கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான அனைத்து ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் ஸ்பேஸு, அதையும் சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சீலிங் போட்டிருக்காங்க காங்கிரீட்லேயே. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.